ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னா ரிஷப ராசி தாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள்ல பிறக்க இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படி அமைய போகுது, அந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, அதன் மூலமா நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறோம் அப்படின்றத எல்லாத்தையும் தான் தெளிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைத்து விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. ஜோதிடத்தின் மூலமா மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை நம்மளால முன்னாடி தெரிஞ்சுக்க முடியும். இப்படி முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுனால அந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பா நம்மளால சமாளிக்க முடியும். அந்த வகையில இந்த பதிவானது ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா உங்களுடைய ராசிக்கான பலன்களை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு மிதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. ஏன்னா ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து காணப்படுறாரு. அதுவும் மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்தே இப்படி தாங்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்தே உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டுல வந்து அமர போறாங்க. இதனால ஒரு சில உடல்நல கோளாறுகளானது ஏற்படும். ரொம்பவே நீங்க எச்சரிக்கையா தான் இருக்க வேண்டும். குடும்பம் வரைக்கும் நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க தான். இருப்பினும் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உங்களை பல பிரச்சனைகளுக்கு ஆளாக்கிடும். அது மட்டும் இல்லாம நிதி இழப்புகளுக்கான வாய்ப்புகளை கூட உருவாக்க போகுதுங்க. கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிதி நிலைமையும் நன்றாகத்தாங்க இருக்க போகுது. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள் உங்களை வந்து நிதி ரீதியா ரொம்ப வலுவாகவே வந்து மாற்றி அமைக்கும். இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்து உங்களுக்கு நிதியில நிறைய இழப்புகளை கொடுத்தாலுமே கூட மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அதனால இதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. தொழில் ரீதியா உங்களது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இந்த மாதம் எல்லாம் காணப்படுது. ஆனாலுமே கூட வியாபாரத்துல ஒரு சில ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் கண்டிப்பா வந்து அடைவீங்க. அதை பற்றியும் நீங்க நிறைய தெளிவா வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த மாதம் ரிஷபராசி நேயர்கள் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பா வந்து சந்திப்பீங்க.
அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையானது காணப்படும். அதே நேரத்துல காதல் வாழ்க்கையில வந்து ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுடைய உறவுகள்ல ஒரு சில மோதல்களானது ஒரு சில காலங்களுக்கு வந்து தடைப்பட்டு காணப்படும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் செல்வதால இது போன்ற பிரச்சனைகள் பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தாம கண்டிப்பா வந்து தவிர்க்க முடியுங்க. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டுல சனி பகவான் வந்து காணப்படுறாரு. இவர் உங்களை ரொம்ப ரொம்ப கடினமாக உழைக்க வைப்பாருங்க. சனி பகவான் அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்பவே நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நிறைய நல்ல விஷயங்களை கெட்ட விஷயங்களை தெளிவுபடுத்தக்கூடியவர் அப்படின்னு தான் சொல்லணும். கர்ம காரகனாகவும் தொழில் காரகனாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் நிறைய உழைக்க வைப்பாருங்க. உழைப்பின் மூலமாக நம்மளை முன்னேற்றக்கூடியவர்னு கூட சொல்லலாம். நீங்க அதனால எவ்வளவு கடினமா உழைக்க வேண்டுமோ அப்படி உழைச்சிங்க அப்படின்னா நல்ல வெற்றியானது காணப்படும். அப்பதான் உங்களுடைய வேலையில நல்ல வெற்றி கிடைக்கும். அதன் மூலமா உங்களது கடின உழைப்புக்கு பலனும் வந்து கிடைக்குங்க. மேலும் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களா இருக்கீங்கன்னா இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகளை கண்டிப்பா வந்து சந்திக்க நேரிடும். மாதத்தினுடைய தொடக்கத்துல ஏழாம் வீட்டிற்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாவது வீட்டுல வந்து அமர போறாரு. இதனால தொழில் கூட்டாளிகளோட ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்படுங்க. இந்த செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமே கொஞ்சம் வியாபாரத்துல கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்க. கூடவே இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாவது வீட்டிற்கு வந்து மாறிடுவார். இவர் ஒன்பதாவது வீட்டிற்கு போனதுக்கு அப்புறமா வணிக பயணங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் ஐந்தாவது வீட்டுல உங்களுக்கு கேது பகவான் வந்து காணப்படுறாரு. அஞ்சுல கேது பகவான் இருக்கிறாரு அப்படின்ற காரணத்தினால உங்களுடைய படிப்புல நீங்க கவனம் செலுத்துவதில் ஒரு சில சிக்கல்கள் வந்து ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய படிப்பை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களானது நடைபெறும். அப்படி நடைபெறாமல் இருக்க அவற்றையெல்லாம் தவிர்ப்பதற்காக நீங்க தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கடினமான சவால்களை எல்லாம் சந்திக்க வேண்டி இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியமும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுதுங்க. ஆனாலுமே கூட ஒன்று மட்டும் நிச்சயமா கண்டிப்பா நடக்கும். நீங்க உங்க வேலையில மிகவும் பிஸியாகவே வந்து காணப்படுவீங்க. எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வேலை பளுவானது காணப்படும். இப்படி வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சில காலம் குடும்ப வாழ்க்கையில இருந்து சற்று விலகி செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்காம கூட போகலாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம உழைப்பின் மீது கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா வாழ்க்கையில சீக்கிரமாகவே முன்னுக்கு வர முடியும். இது எல்லாமே கிரகத்தின் மூலமாக மட்டுமே ஏற்படக்கூடியது அப்படிங்கிறத உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வந்து நீங்க புரிய வைக்கணும். குடும்பத்துல உங்களுடைய பற்றாக்குறையானது உணருவாங்க.
மேலும் உங்களுடைய தந்தை மற்றும் தாயினுடைய உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. மேலும் உடன் பிறந்தவர்கள் உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. கேது பகவான் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால காதல் உறவுகளில் கூட விரிசலானது ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய அன்புக்கு உரியவர் மீது நீங்க வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்வீங்க. அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒருவரை ஒருவர் வந்து சந்தேகப்படுவதற்கான சூழ்நிலைகள் கூட ஏற்படும். அதாவது சொல்லப்போனால் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு ஒரு சில விஷயங்களை மறைக்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு கூட வந்து யோசிக்க தோண்டி வச்சிடும். காதல் வாழ்க்கை மட்டும் கிடையாதுங்க, திருமணமானவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில கூட ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் வந்து காணப்படும். இது எல்லாத்துக்குமே காரணமாக ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தாங்க. இவர் எட்டாவது வீட்டில் சுக்கிர பகவானோடு இணைந்து இருப்பதால நீங்க ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பா வந்து சந்திப்பீங்க. எனவே முடிந்த அளவுக்கு முயற்சி செய்யுங்க. பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வதற்கு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணியாகணும். கூடவே ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய செல்வாக்குனால நீங்க சிந்திக்காம முதலீடு செய்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இருப்பினும் கூட இந்த செவ்வாய் பகவானுடைய காரணமா நீங்க ஒரு சில ரகசிய சொத்துக்களை எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து பெற முடியும். அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மூதாதையருடைய சொத்துக்களானது உங்களது வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இது தவிர உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டுல கேது பகவானும் பன்னிரெண்டாவது வீட்டுல குரு பகவானும் வந்து காணப்படுறாங்க. இந்த அமைப்பு உங்களுடைய ஆரோக்கியத்தினுடைய பார்வையில சரியா இல்லைங்க. இதனால உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இது தவிர மாதத்தினுடைய தொடக்கத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டில் அதுவும் ஒன்றாக இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு உடல்ல நிறைய வலிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஏற்கனவே சனி பகவான் உங்களுக்கு கடினமான உழைப்பை வந்து கொடுப்பாரு. வேலைப்பளு அதிகமாக தாங்க இருக்கும். அதனால உடல் வலி எல்லாம் உங்களுக்கு வர்றது வந்து இயற்கையான ஒரு விஷயமாவே நீங்க எடுத்துக்கலாம். மேலும் நீங்க இன்னொரு விஷயத்த வந்து கண்டிப்பா மனது மனதில் வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னா, அதிகப்படியான பொருள் சார்ந்த அல்லது மகிழ்ச்சியான எண்ணங்களை மற்றும் நடத்தையில இருந்து கொஞ்சம் நீங்க விலகி இருக்கிறது தாங்க நல்லது. ஏன்னா இது போல பொருள் சார்ந்த விஷயங்கள்லையோ இல்லை சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காகவோ நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஒரு சில ரகசிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். நல்லா முடிந்த அளவுக்கு இவற்றிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதமானது உழைப்பின் மூலமாக முன்னேற்றம் அடையக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறுவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் சிறுவர்களுடைய பாதங்களை நீங்கள் தொட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லபடியாகவே இருக்குங்க.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுடைய பாதங்களை கூட நீங்கள் தொட்டு வணங்கி கொள்ளலாம். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் இந்த மாதம் நீங்கள் செய்துக்கோங்க. உங்களுக்கு மென்மேலும் நன்மைகள் எல்லாம் நடைபெறும். இந்த பதிவின் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் பிப்ரவரி மாதத்தில் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் உங்களுடைய கிரக அமைப்புகளை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.